சென்னை பெருநகர மாநகராட்சி உள்ளகரம் 185வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஷர்மிளாதேவி திவாகர் அவர்கள் தலைமையில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது.
அது 2 இயர்ஸ் சார் டைம். அவங்களுக்கு டைம் அப்படியே 2 இயர்ஸ்.
உங்க டைம் பீரியட் சார், அடுத்து வந்து
அவங்களுக்கு வந்து டைம் டோட்டலாக 2 இயர்ஸ். அவங்க லாஸ்ட் இயர் மார்ச் கொடுத்தாங்க. இப்போ இந்த மார்ச் 1 இயர் தான் போகுது. இன்னும் 1 இயர் இருக்கு அவங்களுக்கு. அது பண்ண போறோம் சார், ப்ரொபோசல் இருக்கு.
பண்ண போகிறோம், ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கோம் பண்ண போகிறோம்.
சார். அதை
அதை அகலப்படுத்தினா தான் சார் நம்ம தண்ணி பக்கம்.
நாங்கள் மழை காலத்தில் ஆரம்பித்தோம். போலீஸ் பர்மிஷன் கொடுக்கல, நிறுத்திட்டாங்க வேலையை. அந்த கல்வெட்டு வேற ரைஸ் பண்ண போறாங்க பிடபிள்யூடி. இப்போ அவங்க ஆரம்பிக்கும் போது நாங்களும் சேர்த்து ஆரம்பிச்சோம்.
சார் என்ன கல்வெட்டு தெரியுதா சார்? அந்த NH முக்குது இல்லை, ஒரு கல்வெட்டு இருக்குது, பெரிய கல்வெட்டு. நமக்கும் அந்த பார்டருக்கும் ஒரு பெரிய கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டை ரைஸ் பண்ணணும் சார். ரைஸ் பண்ணும்போது போலீஸ் ஸ்டாப் பண்ணிட்டாங்க வேலையை. ஏன்னா சிஎம்ஆர் டைவர்ட் பண்ணி விட்றாங்க ரூட்டை.
அவன் டிராஃபிக் இதெல்லாம் போடக்கூடாதுன்ட்டாங்க.
டிராஃபிக் இப்படி சொல்லிட்டு நிறுத்திட்டாங்க, வேலை நிறுத்திட்டாங்க.
அதான் வேலையை நிறுத்திட்டாங்க.
செப்டம்பர் மாதம் நிறுத்திட்டாங்க. இப்போ திருப்பி பர்மிஷன் கேட்டு நிற்கிது, இன்னும் பர்மிஷன் கொடுக்காம இருக்காங்க.
யாராவது ஒரு மாடு பிடிச்சோன்னு வச்சுங்களேன், மொத்தமாக அங்கே நின்றுறாங்க. 30 30 ரொம்ப நல்லது. போலீஸ் கூப்பிட்டா நிறைய பந்தோபஸ்து போகிறாங்க, பாதுகாப்பு வர்றது கிடையாது. நாங்கள் ஒரு 10 பேர் தான் இருக்கோம், அவங்க 30 40 பேர் நிற்கிறாங்க. மாடு ஏற்றுனா உடனே வந்துடுறாங்க. வண்டியை மொத்தம் வண்டி மேலே படுத்துக்கிறாரு. அதே மீறி தான் ரைட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ லாஸ்ட்டு 2 நாளைக்கு முன்னாடி கமிஷனர் சார் நம்ம மீட்டிங் வச்சாங்க. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த விஷயமா வந்து நம்ம ஒரு கோர்ட் கேஸ் ஒன்று பெண்டிங் இருக்குது சார். நம்ம கவர்மெண்ட் ஏஜிட்ட கேட்டுட்டு, அட்வொகேட் ஜெனரல் கேட்டுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக லைசன்ஸ் மாதிரி கொடுக்கலாமான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது எப்படின்னா, இட வசதி இருக்கிறவங்க மட்டும் தான் மாடு வளர்க்க முடியும். எப்படின்னா மாடு வளர்க்கக்கூடிய இட வசதி அவங்க இருந்தது அப்படின்னா மாடு வளர்க்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் வெளியே ஃப்ரீயாக விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃப்ரேம் பண்ண போகிறாங்க. ஃப்ரேம் பண்ணிவிட்டு அதுபடி பேராமீட்டர் இருந்தால் மட்டும் தான் லைசன்ஸ் மாதிரி கொடுக்க போகிறாங்க. எப்படி நம்ம கடைக்கெல்லாம் நம்ம ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் லைசன்ஸ் கொடுக்குறாங்களோ, இந்த மாதிரி ஆடு சாரி ஆடு இல்லை மாடு வளர்க்குறவங்களுக்கு மட்டும் லைசன்ஸ் மாதிரி கொடுக்க போகிறாங்க. அப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னா இடம் இல்லாதவங்களுக்கு வந்து எப்படின்னா பொதுவாக காமனான ஒரு சில இடம்லாம் கேட்டுருக்காங்க, இந்த மாதிரி முடியுமா அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஜோன் 9ல் ஜோன் 10லாம் சில இடங்கள் இருக்குது காமனாக மாடு கட்டுற மாதிரி தான், ரோட்டில் விடுற மாதிரி கிடையாது. ஸோ இடம் இல்லாதவங்க அங்கே போய் கட்டிக்கலாம், கூடயே ஒருத்தர் போய் தான் வரணும். இப்போ எப்படின்னா மாடு கையில் நம்ம பெட்டாக எப்படி வளர்க்குறோம், நம்ம நாயை பிடிச்சிட்டே போயிட்டு வர மாதிரி அந்த மாடை பிடிச்சிட்டே போயிட்டு வந்துட்டு அங்கே கட்டிட்டு திரும்ப வந்து வாக்கிங் தான். ஒரு இடத்துல கட்டி வைக்க கூட அவங்க சொல்கிறாங்க, கட்டி வச்சா அந்த நோயெல்லாம் வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் இது பண்ணுறக்கா நீங்கள் கையோட கூட்டு போயிட்டு அப்படி கட்டிட்டு திரும்ப வந்து போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இடம் பார்க்க சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் லைசன்ஸும் கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அது எல்லாம் ஒரு அதிகபட்சம் ஒரு 1 or 2 மந்த்ஸில் முடிஞ்சிடும் சார். ப்ரொசீஜர்லாம் முடிஞ்சிடும். எலெக்ஷன் முன்னாடி முடிக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பிரச்சனை சால்வ் அவுட் ஆயிடும். அது இன்பிட்வீன் நீங்கள் நைட் ரைடு நான் கேட்டிருக்கோம்.
அப்போ அது எங்கேருந்தோ வந்து இங்கே வந்து போட்டு சாப்பிட்றது சாணி கொசு இதெல்லாம் வருது. இதே தான் நாய்க்கும் இதே கதை தான். ஜீவகாருண்யம்னு சொல்லிட்டு வேறு ஏதோ ஏரியாலேருந்து 2 பேர் வந்து ஒரு பை நிறைய பிஸ்கட்டை வச்சுட்டு எல்லாத்துக்கும் போடுறாங்க.
அப்போ எப்படி நம்ம அதை கண்ட்ரோல் பண்ண முடியும்? நான் பல தடவை சொல்லியாச்சு, ரிக்வஸ்ட் பண்ணியாச்சு, கேட்டு தான் சொல்லிகிட்டே இருக்கோம். ஆனால் நடக்கவே மாட்டேங்குது. இந்த நாய்க்கும் காட்டுக்கும் அதை ஒன்று பண்ணியே ஆகணும் சார்.
போடவே இல்லையா எங்கேயுமே?
ப்ளீச்சிங் பவுடர்
ப்ளீச்சிங் பவுடர் வந்தாங்க எல்லாம்.
வீடு வீடாக கொடுத்தோம், எல்லா வீடாக ப்ளீச்சிங் பவுடர் கொடுத்தோம். இப்போ மஸ்கிட்டோ
இபி போஸ்ட் வந்து நிறைய ஸ்ட்ரீட்ஸ்ல வந்து இபி போஸ்ட் வந்து ரொம்ப பழசாயிட்டு ஒன்னோட ஒன்று சப்போர்ட் கொடுத்து நிற்கிற மாதிரி இருக்கு.
ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் நிற்கிது சார்.
இபி போஸ்ட் அதான் தீர்மானம் நிறைவேற்றணும்.
சார், அடுத்த மீட்டிங் தயவு செய்து கண்டிப்பாக இபி காரையும் இவங்களும் வர சொல்லுங்க. And Prakash,
Metro water, EB.
Prakash, at least முடிஞ்ச வரைக்காவது முடிஞ்சது.
இதை வந்து அந்த மீட்டிங்ல வந்து இதை கிளியர் பண்ணிட்டோமா
ஆமாம்.
டிஸ்கஸ்
கொசு மருந்து சொல்றீங்க, எழுதிருக்க கொசு மருந்து போட்டீங்களா?
சார், மெட்ரோ வாட்டர் தவிர மற்றதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்த மீட்டிங் மெட்ரோ வாட்டர் வந்தவொடனே தனியாக மீட்டிங் போடணும். அது முன்னாடி சொல்லிடுறேன் எல்லாத்தையும். மெட்ரோ வாட்டர் தீர்மானம் நிறைவேற்றுறது எதுவும்.
இல்லை, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மண் முடிஞ்ச அளவு கொஞ்சம் உள்ள வைக்கிறதுக்கு யாராவது முடிஞ்ச அளவு. இப்போ நம்ம தெருவில் ரெண்டு இருக்கு, அந்த கடைசியில் ஒன்று இருக்கு, கிட்டத்தட்ட.
சொல்கிறேன், ஒரு வீடு இடிச்சிட்டு கட்டியிருக்காங்க.
அப்போ அதுக்கு வந்து
அப்போ இடிச்சிட்டு கட்டினதுக்கு புதுசாக தான் டேக்ஸ் போட்டு அது ஒரு போட்டுருக்கீங்க.
இடிச்சிட்டு கட்டுறீங்க.
ஆனால் பழைய இதுக்கு அந்த இதுக்கு டேக்ஸ் வருது.
அதுக்கு என்னென்ன, அது பழைய இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, புதுசாக வரி போடும்போது அந்த பில்லை வந்து கேன்சல் பண்ணணும். அந்த ஸ்பாட்லேயே அந்த அப்டேஷன் வரைக்கும் கட்டிடணும். இப்போ வந்து
டெமாலிஷன் பண்ணும்போது அந்த இது முடிஞ்சு போகுது.
இல்லை, அது டெமாலிஷன் பண்ணும்போது இங்கே லெட்டர் கொடுக்கணும். நீங்கள் வந்து டெமாலிஷன் இன்ஜினியரிங் செக்ஷனுக்கு ஒரு லெட்டர் கொடுப்பீங்க டெமாலிஷனுக்கு. அதே சேம் இது வந்து உங்கள் ப்ராப்பர்ட்டி டேக்ஸில் வந்து நாங்கள் டெமாலிஷ் பண்ணிட்டோம் அந்த டைமுக்கு அந்த அப்டேஷன் வந்து 2001 2002ன்னு வச்சுங்க.
வந்து வரி நேம் மாற்றணும் நான் ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம், மாற்ற முடியலன்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்கோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா போன பீரியட் நம்ம ரெட் ஃபார்ம் வச்சு மாற்றிட்டாங்க, பேர் மாற்றுறது எல்லாமே. அது நான் கோரிக்கை கொடுத்துருந்தோம். திருப்பி அது வரும்போதா
இப்போ மன்றத்தில் இவங்க எல்லாம் வந்து ரிப்பன் பில்டிங்கில் மெயின் மீட்டிங்கில் எல்லாம் இதுக்கு கவுன்சிலுக்குன்னு ஒரு இதுக்கு மீட்டிங் நடந்தது. இவங்க என்ன இப்போ அவங்களுடைய கோரிக்கை என்ன வைக்கிறாங்கன்னா, இதை மாதிரி வந்து ஒரு 50 வருஷமாக வந்து வீடு வந்து ஏழைகள் வந்து இருக்கிறாங்க, அவங்களுக்கு தண்ணி வசதி கிடைக்க மாட்டேங்குது. ஸோ வரி போட்டால் தான் தண்ணி வசதி கிடைக்குது. ஸோ இதுக்கு ஏதாவது சோர்ஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு மேயர் மேடம் கிட்டையும் கவுன்சில் செக்ரட்டரிக்கிட்டையும் உங்கள்கிட்ட கோரிக்கை வைக்கும்போது அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்மெண்ட் ரூலில் வந்து நீர் பிடிப்பு வந்து இப்போதைக்கு ரூல்ஸ் கிடையாது. இருந்தாலும் இருப்பினும் நாங்கள் வந்து சிஎம் லெவலில் செக்ரட்டரி லெவலில் கொண்டு போகிறோம். நத்தம் புறம்போக்கு மாதிரி இருக்குங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துக்காவது நாங்கள் வந்து கோரிக்கை வந்து பண்ணி வரி ஏற்பாடு பண்ணுறதுக்கு ப்ராசஸ்.
நத்தம் தான் சொல்றாரு, புறம்போக்கு நீர்.
இல்லை, நத்தம் வருமானா அதாவது நீர் பிடிப்புக்கு வந்து கொஞ்சம் முடியாதுன்ற மாதிரி அது இருக்கு. அது தவிர்த்து மற்றபடிக்கு எதாவது பண்ண முடியுமான்னு.
இல்லாத பகுதின்னு சொல்லுங்க.
ஆமாம், அப்படி இல்லை, அது
இல்லை, அது நீர் இணைப்பு தான். 50 வருஷம் வந்து 55 வருஷம் மாற்ற முடியாது.
இருக்கு சார். அது.
மாறல.